என்னது புதுக்குடியில நோய் பரவும் அபாயம் ஏற்படுதா? அட ஆமாங்க. நம்ம சோழர்களின் சொர்க்க பூமியான அரியலூர் மாவட்டம் புதுக்குடி கிராமத்தில் ஜெயங்கொண்டம் நகராட்சி நுண் உரமாக்கும் மையத்துல திறந்த வெளியில கழிவுகள் மற்றும் குப்பைகள் கொட்டப்பட்டுட்டு வருது. இப்போ பருவ மழைக்காலம் என்பதனால திறந்த வெளியில் இருக்கும் குப்பைகளில் இருந்து கழிவு நீர் குளத்துல போய் கலந்து நோய் பரவும் அபாயம் ஏற்படுது. இந்த குப்பை கிடங்க சுத்தி சுமார் 5000 குடும்பங்கள் வசிக்கிறாங்க. 500 மீட்டர்லயே பள்ளிக்கூடங்களும் இருக்கு. நீர்நிலைகளை அழிச்சு குப்பை கிடங்கா மாத்தி 5 அடிக்கு குழி தோண்டி மருத்துவ கழிவுகளை புதைச்சி நிலத்தடி நீரை மாசுபடுத்தி அங்குள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்குறது தான் இங்க சாதனையா? மெயின் ரோட்லயே இருக்கிற இந்த குப்பை கிடங்குல துர்நாற்றம் வீசுவதால பள்ளிக்கூடத்துக்கு போற பசங்க கூட 1 கிலோமீட்டருக்கு மூக்க புடிச்சுக்கிட்டு போக வேண்டிய அவல நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால அந்த குளத்துல உள்ள குளிக்கிற தண்ணியில கழிவு நீர் கலந்து சாக்கடையா மாறி இருக்கு. நிலத்தடி நீர்ல உப்பு நீர் கலந்து குடிநீர் உப்பு நீரா மாறி இருக்கு. இத நான் சொல்லல, அங்க உள்ள மக்கள் சொல்றாங்க. இதற்காக இங்க உள்ள மக்கள் கடந்த சில வருடங்களாக பல போராட்டங்களை முன்னெடுத்து வச்சோம். அதற்கான சரியான தீர்வு இன்னும் கிடைக்கல. பாஜக மாவட்ட தலைவர் சிங்க பெண்மணி டாக்டர் பரமேஸ்வரி ஆனந்தராஜ் அவர்கள் தலைமையில மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் புதுக்குடி மக்களை நேரடியாக களத்துல சந்திச்சு அவரோட ஆதரவை தந்திருக்காரு. இதற்காக புதுக்குடி கிராம மக்கள் அவர்கிட்ட மனுவும் கொடுத்திருக்காங்க. பிரஸ் மீட்ல நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசும்போது அரியலூர் மாவட்டம் முழுக்க குப்பை கிடங்குகளும் சிமெண்ட் தொழிற்சாலைகளும் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, bye guys.
AI சொன்னாரு, எம்இ சொன்னாங்க அப்படின்னு அதுக்கான வீடியோ ப்ரூஃப் இதில் இருக்கு. எல்லா ப்ரூஃபும் இருக்கு. ப்ளஸ் எங்க
நீங்கள் அது ஒரு வீடியோ ஃபைல் எனக்கு போட்டு எடுத்து கொடுங்க.
அவங்க பண்ண எல்லா தில்லுமுள்ளுமே அஸ் பர் டேட்டா எல்லாமே இருக்கு.
ப்ரூஃப் மட்டும்.